வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், கவர்னர் மாளிகையில நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. கவர்னர் ரவி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அந்த விஷயம் ரொம்ப வைரலா ஷேர் ஆகுதுங்க. பாஞ்சாலங்குறிச்சி போர்கள் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டாரு கவர்னர். அப்ப என்ன பேசியிருக்காருன்னா, நேதாஜியுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இந்திய தேசிய ராணுவத்தில் சேர்ந்து போராடிய இளைஞர்கள் பலர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் போய் பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் வந்து சேர்க்கல. இங்கே ஆட்சி செய்தவர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இத்தனை வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள் திராவிட வரலாறு பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் பேசினாங்களே தவிர இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கு பெற்ற தியாகிகள் குறித்து அவங்க எதையுமே கொண்டு போய் சேர்க்கல மக்கள்கிட்ட. அவங்கள கன்சிடர் பண்ணவே இல்லை, அவங்கள மறந்துட்டாங்க திராவிட வரலாறு பேசுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ரவி அவர்கள் கவர்னர் மாளிகையில ஒரு அதிரடியான ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? திருமுருகன் காந்தி அமரன் அப்படிங்கிற படம் வெளிவந்ததும் வெளிவந்துச்சு, தினமும் கதறிக்கு இருக்காரு திருமுருகன் காந்தி அப்படிங்கிறத பாக்குறோம். இப்ப சமீபத்தில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மேஜர் முகுந்த் வரதராஜன் இருக்கார்ல, அமரன் படத்துல அல்தாஃப் பாபா அப்படிங்கிற ஒரு தீவிரவாதி இருப்பான். அந்த தீவிரவாதியை சிவகார்த்திகேயன் வந்து ஷூட் பண்ணுவார். இது வந்து இந்தியன் ஆர்மியுடைய இந்திய ராணுவத்துடைய முகம் அப்படின்னு சொல்லிட்டு அல்தாஃப் பாபாவை போட்டு தள்ளுவாரு நம்மளுடைய மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்கள். மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய பயோபிக் தானே அமரன் படம். சிவகார்த்திகேயன் மேஜர் முகுந்த் வரதராஜனாக நடிச்சிருக்காரு. இப்போ திருமுருகன் காந்தி என்ன தெரியுமா சொல்றாரு? எப்படி வந்து அந்த படத்துல வந்து இப்படி காட்சிகள் வந்து அமைக்கப்படலாம், கையில ஆயுதமே இல்லாம காயமடைந்து ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா அந்த எதிரியை எப்படி வந்து கொல்ல முடியும், எப்படி வந்து இது இந்திய ராணுவத்துடைய முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண முடியும்? அப்படி ஷூட் பண்ணா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு எதிரானது, இது வந்து வார் கிரைம். இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி வார் கிரைமு. எதிரி கையில வந்து துப்பாக்கி இது மாதிரி ஆயுதம் இல்லாமல் இருக்கும்போது அவனை வந்து தாக்கக்கூடாது, அவனை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கு. மேஜர் முகுந்த் வரதராஜன் இப்படி ஒரு வேளை பண்ணியிருந்தாருன்னா, அந்த படத்துல காமிச்ச மாதிரி பண்ணியிருந்தாருன்னா டெஃபினட்டா அவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காருங்க திருமுருகன் காந்தி. மேஜர் முகுந்த் வரதராஜன் நாட்டுக்காக, நம்மளுடைய நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணவர். எல்லையில நடக்கிறது என்ன போரா? எல்லையில நடக்கிறது சண்டை. நம்ம இராணுவத்துக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையான சண்டை வந்து எல்லையில நடக்குது. போர் அப்படின்னா தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சண்டையில எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. தீவிரவாதி அப்பாவி பொதுமக்கள் எல்லாத்தையும் கொல்றானுங்க, பாமை வச்சு கொல்றானுங்க. அவங்க கிட்ட சமாதான புறாவை வந்து பறக்க விட முடியும்? அல்தாஃப் பாபா அப்படிங்கிறவன் ஒரு பெரிய கொடிய தீவிரவாதி. அவனால எவ்வளவு அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. மேஜர் முகுந்த் வரதராஜன் அவனை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மிஷன் தான் இது. அல்தாஃப் பாபாவை போட்டு தள்ளணும், அடுத்து ஆசிப் வானியை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மிஷன் தான், டார்கெட்டு தான் கொடுக்கப்படுது மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு. அதை அவர் சக்சஸ்ஃபுல்லாக வந்து முடிக்கிறாரு. சுட்டு கொல்லக்கூடாதான், எப்படி வந்து என்கவுண்டர் வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துக்கிருக்காரு. பூமர் அங்கிள் மாதிரி பேசிக்கிருக்காரு திருமுருகன் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் அவரை கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. மேஜர் முகுந்த் வரதராஜனை பண்ணது என்ன வார் கிரைமா, என்ன தேவையில்லாம பேசுறீங்க, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் திருமுருகன் காந்தியை கைது பண்ணணும், நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ண முகுந்த் வரதராஜனை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இப்போ எதிர்ப்பை வந்து பதிவு செய்ய வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, s ve சேகர் இருக்கார்ல, s ve சேகர் அறிவாலயத்துக்கு நேற்று போனாரு. தினமலர் கூட ஒரு தலைப்பு போட்டாங்க, அறிவாலயத்தில் s ve சேகர் அண்ணாமலைக்கு செக்கு வைத்த திமுக அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டாங்க. ஏழாயிரமாவது நாடகத்தை போட போறாராம். அதுல stalin அவர்கள் அந்த நாடகத்தை பார்ப்பதற்காக நேரடியாக வரணும் அப்படின்னு அழைப்பிதழ் கொடுப்பதற்காக போனேன், நான் திராவிடனாக எல்லோரும் விரும்பக்கூடிய திராவிடனாக இருக்கவே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு s ve சேகர் பேசியிருந்தாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் சன் நியூஸ் அவரை வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு நிமிஷத்துல குறைஞ்சது பதினஞ்சு வாட்டி அண்ணாமலையுடைய பேரை வந்து சொல்லிடுறாரு. அண்ணாமலை அப்படி, அண்ணாமலை இப்படி, அண்ணாமலை வேஸ்ட்டு அப்படின்னு ரெண்டு நிமிஷத்துல பதினஞ்சு வாட்டி அண்ணாமலையுடைய பேரை சொல்லி கதர் கதருன்னு கதறாரு s ve சேகர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அண்ணாமலையை நினைச்சு ஒரு பெரிய டிப்ரெஷன்ல இருக்காரு, மன அழுத்தத்துல இருக்காரு s ve சேகர் அப்படிங்கிறத இந்த ரெண்டு நிமிஷம் வீடியோ பார்க்கும்போதே புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. s ve சேகர் இப்ப தினமலருக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காரு. அவரை பத்தி செய்தி வந்திருக்குல்ல, நன்றி தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் முக்காவாசி பொலிட்டீஷியன்ஸ் அண்ணாமலையை திட்டுறதுக்கான காரணமே இதுதான். அண்ணாமலையை திட்டி ரெண்டு வாரத்தை பேசினா செய்தித்தாள்களில் இடம்பெற முடியும் அப்படின்னு தான் நிறையா பொலிட்டீஷியன்ஸ் வந்து சுத்திட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ s ve சேகரும் வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் வந்து போடுறாங்கங்க. ஓகே, இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.